ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
சிபிஐ, ஐடி, இடி எதை பார்த்து எங்களுக்கு பயம் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்து வந்தாலும் இருநூறு இல்ல, இருநூத்தி இருபது இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
நீங்க தான் எனக்கு ப்ரீஷியஸ் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு ஒரு அட்வைஸை கொடுத்திருக்காரு விஜய் அவர்கள். எதனால இந்த அட்வைஸ் அப்படின்னு வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
விழுந்த உடனே உடனே எந்திரிக்க முடியாத அளவுக்கு நான் யானை கிடையாது குதிரை அப்படிங்கிறதுக்குள்ள எந்திரிச்சு சொல்லி பெரிய போஸ்டாக அடித்து ஒட்டி இருக்கிறார்கள் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளர்கள். அப்படியானால் மீண்டும் அமைச்சராகிறாரா என்று கேள்வி.
டிவிகே பிஜேபி கூட்டணியா? நயினார் சொன்ன ஒரு ஷாக்கான பதில். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சொல்றேன்.
தேமுதிகவினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாரத ரத்னா உள்ளிட்ட பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம்.
வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்களும் கனிமொழி எம்பி அவர்களும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைஸ்
திமுகவின் மாவட்ட செயலாளர்களில் ஒருவரான, அதிகாரம் பொருந்தியவர்களில் பலம் பொருந்தியவர்களில் ஒருவரான மயிலை பாலு அவர்களுடைய இல்ல திருமண விழா அது நடக்குது. அதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்கிறார். அந்த விழாவில் அவர் பேசிய பேச்சுதான் எப்போது பேசுபொருளாகும், பிரேக்கிங் நியூஸ் ஆகும் ஆகிக்கொண்டிருக்கிறது. பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அதாவது திமுக எத்தனைல ஜெயிக்கும், இருநூறுல ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனா இப்போ வந்து இருநூத்தி இருபதுன்னு சொல்றாங்க. அந்த இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்லிருங்களேன் அப்படின்றாரு. சொல்றதுக்கு என்னய்யா, நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போயிருங்க இந்த மாதிரிலாம் இருக்கு.
பாண்டிச்சேரியில் ஒரு முப்பது இருக்கு.
அதான் அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு நிறுத்திக்கிட்டாரு. இந்த பக்கம் பாண்டிச்சேரியும், இந்த பக்கம் தெலுங்கானா, ஆந்திரா, இந்த பக்கம் கர்நாடகா, இந்த பக்கம் கேரளாலாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கல. பார்டர்லாம் அந்த கன்னியாகுமரி பக்கத்துல தான் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. கம்யூனிஸ்டும் கூட தான் இருக்கிறாங்க. பட் அப்படி சேர்த்து சொல்லியிருக்கலாம். பட் இருந்தாலும் முதலமைச்சர் என்னன்னு தெரியல, தன்னடக்கத்தோட அதை பதில சொல்லியிருக்காரா அப்படின்றது தெரியல. இதே விழாவில் நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. அதாவது என்னன்னா, கூட்டணி வச்சு நீங்க யாரு வேணா வாங்க, எவ்வளவு பேர் வேணா கூட்டணி வச்சு வாங்க, நாங்க எல்லாத்துக்கும் பாக்குறோம். இடி ரைடா ஆ பாத்துக்கிறோம், ஐடி ரைடா ஆ பாத்துக்கிறோம், சிபிஐ ரைடா ஆ பாத்துக்கிறோம், பாலிருக்கி பலமிருக்கி அப்படிங்கிற மாதிரி அவரு எல்லாம் பேசியிருக்காரு.
இந்த வடிவேல் காமெடி, இந்த வடிவேல் காமெடி இருக்கும் இல்லையா, வாடா என் ஏரியாவுக்கு வாடா, என் வீட்டாண்டா வாடா அப்படின்ற மாதிரி, நீ எவ்வளவு கூட்டணி வேணா கொண்டு வாங்க, ஆனா எங்களை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டூ பாயிண்ட் ஓ லோடிங் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, நேற்று அதை பத்தி பேசணும். இந்த தவழ்ந்து ஊர்ந்து அப்படிங்கிறத பத்தியும் பேசியிருக்காரு.
சட்டசபையில நான் பேசும்போது ஆர்பி உதயகுமார் என்கிட்ட வந்து பேசினாரு, அந்த தவழ்ந்துன்ற வார்த்தையை மாத்தின்ட்டுட்டேன்னா பேஷான் விடுவான்னு சொன்னா அது எதுக்கு, அது ஒன்றும் அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாதே. ஒருவேளை நான் யாரை சொன்ன நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள சொன்னேன்னா நான் மாத்திக்கிறேன், நானே பரிந்துரைக்கிறேன் சபாநாயகர்னு சொல்ல சொன்னோன்னா அதுக்கு மேல அவர் பேசுவாருன்னு சொல்லி அமைதியா உட்காந்துட்டாரு அப்படின்னு மாதிரி நிறைய சொல்லிருக்காரு. ஆனால் நேற்று இபிஎஸ் விட்ட அறிக்கையில் உபயோகித்த வார்த்தை இவரை புண்படுத்தி இருக்கிறதா இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. ஏன்னா அவரை மீண்டும் அவரே சொல்லியிருக்காருங்க, அதனால நான் அதை மேற்கோள் காட்டி நான் பேசியிருப்பேன். நான் அது பாருங்க எனக்கு தெரியாம போச்சு, நான் அந்த வீடியோ பார்க்கல, இப்பதான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலகாங்கிதம் அடைந்து பேசியிருக்கார். இதெல்லாம் தாண்டி கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்ற போறேன், அதாவது பேலன்ஸ் இருக்கிறதையும் நீ சீக்கிரமா நான் நிறைவேற்ற போறேன் அப்படின்றார். எப்போ இந்த வரக்கூடிய ஒன்பது மாசத்துல ஏற்கனவே அரசு ஊழியர்களுக்கான அந்த ஊதிய ஒப்பந்தம் அதெல்லாம் கொடுத்தது எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து கடனாளி ஆகிற வேலைன்ற மாதிரி அவங்க எல்லாம் ஒரே ஜகா வாங்குறாங்க. நீங்க எப்படி எங்களுக்கு செஞ்சீங்களோ அதே மாதிரி நாங்க உங்களுக்கு செய்வன செய்வோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. ஒரே இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பத்தி நாலு அப்ப ஏன்னா எந்த கட்சியுமே ஜெயிக்காதா? திமுக தவிர யார் ஒரு ஓட்டு கூட யாருக்கும் போட மாட்டாங்களா? என்ன மாதிரியான வரலாற்று வெற்றி இது அப்படின்ற மாதிரி ஒரே புலகாங்கத்தில் இருக்காங்க. ஐயா இந்த பீர் மேட்டர்லாம் வெளியில தெரிஞ்சு வேற மாதிரியா ஆயினுக்குது. தண்ணீர் தாகத்திற்காக ஒரு கூலிங் பீர் குடிச்சது தப்பா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் நியாயப்படுத்தி ஒருத்தர் போடுறாரு, திமுகவை சார்ந்தவரே. என்னங்க ஒரு ஃபங்க்ஷன்ல பீர் குடிச்சிட்டாங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனை, வேற செய்திகளை கொண்டு போய் சேருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
நீங்க தாங்க எனக்கு ப்ரீஷியஸ், நீங்க வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு விஜய் அவர்கள் ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்திருக்காரு. ரீசெண்டாக கோயம்புத்தூர்ல வாக்குச்சாவடி முகவர்களுடைய அந்த கருத்தரங்கு கூட்டம் வந்து ரெண்டு நாளைக்கு நடந்தது.
குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்கு இருக்கிறவங்களாவது ஜாக்கிரதையா வண்டியை ஓட்டுங்கப்பா, ஓட்ட போட்டதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காருன்னு தெரியல.
அப்படி அப்படி தெரியும், ரொம்ப நிஜமான அட்வைஸ் தாங்க இது. அவர் வந்து சொல்லியிருக்காரு, அந்த அறிக்கை படிக்கும் பொழுது கலோக்கியலான எப்படி பேசுவாரோ அந்த மாதிரி தான் அறிக்கையை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப செந்தமிழ்ல வந்து அறிக்கை ரெடி பண்ணாம கலோக்கியலா ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்
ஏய் எப்படி பேசுவோமோ அப்படியே போடு, நீ பாட்டுக்கு என்னத்தையோ சங்க இலக்கியத்துல இருந்து எடுத்து விட்டுருவ, அதுக்கு நாலு பேர் கண்டனம் தெரிவிப்பாங்க. சதா இந்த அறிக்கைக்கு வர்ற பஞ்சாயத்தை தீக்கிறதே எனக்கு பிரச்சனையா போச்சு, ஷூட்டிங் நான் போக வேண்டாமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்கலாம்.
அப்படின்னு வந்து நினைச்சு கலோக்கியலாக அறிக்கை விட்டுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தோழர்கள், அவங்க கட்சி தோழர்களை வந்து அழைக்கிறாரு.
ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ், ஓ அப்படியா, ஆங்கில புலமை.
அவ்வளவுதான், அப்படியே அழைக்கிறாங்க.
ம்
நீங்க தான் எனக்கு ப்ரீஷியஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல வந்து சொல்றாரு. இந்த ஏறுறது
பிரீசியஸ்னா ஒளி நிற கற்கள் என்று சொல்வார்கள். யாரிடம் ஒளி இருக்கிறது, அது யாரிடம் சென்று சேர்கிறது.
அது முக்கியத்துவம் அப்படின்னு இல்லை,
சரி, மதிப்பு மிகுந்த முக்கியத்துவமான
சரி அந்த மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஏறுவது, குதிப்பது, தாவுவது, இதை நீங்கள் தவிருங்கள்.
இவை மூன்றும் செய்வது எது?
இதை வந்து நீங்கள் வந்து அதை தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னா நீங்க எனக்கு முக்கியம். அது மட்டும் இல்லாம நம்ம அடுத்த கட்டமாக நிறைய மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளை நடத்த இருக்கோம். அங்கேயும் நீங்க இது மாதிரி பண்ணீங்கன்னா அது டிசிப்ளின் இல்லாம போயிடும். கட்சிக்கு கடமை கண்ணியும் கட்டுப்பாடு முக்கியம். அதனால அதை செய்து வந்து நீங்க காப்பாத்தணும். இதை வந்து நீங்க கட்டளையாக எடுத்துக்கலாம், இல்ல அன்பாக நான் சொல்றேன், எப்படி எப்படி வேணா எடுத்துங்க.
எச்சரிக்கையாவும் எடுத்துக்கலாம், மிரட்டலாவும் எடுத்துக்கலாம்.
ஆனா கண்டிப்பாக அடுத்த கூட்டத்துல இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்றது என்னுடைய கண்டிப்பான உத்தரவு.
கெஞ்சி கதறி கூத்தாடி பல கரெக்ஷன் பண்ணி நிபந்தனைகள்லாம் ஏத்துக்கிறோம் சாமின்னு ஒப்புதல் கொடுத்த பிறகுதான் இந்த கூட்டத்துக்கே ஏற்பாடு பண்றதுக்கே தமிழக அரசு விடுது. நீங்க பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு வந்து பெட்ரோல் ஒரு லிட்டர் போட்டு புர்ரு புர்ரு புர்ருன்னு போயிட்டு ஏதாவது வந்து ஏதாவது ஆச்சுன்னா யாரா பதில் சொல்றது? ஏன்டா டே அவனை நிறுத்த சொல்லுங்களேடா, டே அவனை நிறுத்துங்களேடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
எங்கடா போயிட்டு இருக்கான் இவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சோ அதனால ரொம்ப அப்செட் ஆன விஜய் அவர்கள் இந்த அறிக்கையை வந்து இப்பொழுது வெளியிட்டு இருக்காரு. அதனால டிவிகே நண்பர்கள், சாரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க அவருடைய வார்த்தையில கேட்டு, ஆமா இதை வந்து கேட்டு நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாரு.
Note this point your honour.
நம்புறோம், பார்த்து.
எது இருந்தாலும் இருப்பாரு எங்கண்ண, அமைச்சர் பதவியை இல்லாம மட்டும் இருக்கவே மாட்டாரு எங்கண்ண அப்படின்ற மாதிரி சினிமா டயலாக் மாதிரி போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. நான் யானை அல்ல,
வழக்கு இல்லாம கூட இருப்பேன், ஆனா வந்து அமைச்சர் பதவி இல்லாம இருக்க மாட்டேன்.
நான் எம்எல்ஏவா இல்லாம கூட இருப்பேன், ஆனா அமைச்சரா இருப்பேன்.
இல்ல புரியல.
புரிஞ்சுக்கணும், அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
சரி,
அப்படிதான் தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஐயன்னா நீங்க எம்எல்ஏனா கூட பரவாயில்லைங்க, ஆனா அமைச்சர் நீங்க இருக்கணுங்க, சைரன் வச்ச கார்ல நீங்க வரணும். நானு ஏன்னா எம்எல்ஏ ஆனா தானே அமைச்சர் ஆக முடியும் அப்படின்ற அடிப்படை தெரியும் அவங்களுக்கு.
எப்படி
இருந்தாலும் ஒரு ஜோக்குக்காக சொல்ல வேண்டியதுதான். அதாவது என்னன்னா, நான் வந்து யானை கிடையாது, நான் வந்து குதிரை, அப்படி கீழே விழுந்தாலும் டக்குன்னு அப்படியே எந்திரிச்சு நின்றுவேன் நானு அப்படின்ற மாதிரி போஸ்ட் அடிச்சு அவர் சொல்ற மாதிரி இந்த படைப்பா ஸ்டைல துண்டெல்லாம் போட்டு மாஃபிங் பண்ணி, இப்பதான் ஏஐ வந்துருச்சு, இதோட பெட்டராகவே பண்ணிருக்கலாம். பட் இருந்தாலும் போஸ்ட்டுக்கு இன்னும் ஏஐ வரல போல இருக்குது. அவங்க கோரல் டிரால டிசைன் பண்ணி ஒரு மாதிரியா ரஜினியினுடைய முகத்தை எடுத்து விட்டு அங்கு மின்சாரத்துறை முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சருடைய போட்டோ வச்சு அப்படியே நீளமா ஒட்டிக்கிறாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்படியே போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. எப்படி பார்த்து அண்ணா எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க போல இருக்குது. அப்ப மீண்டும் அமைச்சராகிறாரா அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் வருது. நிறைய பேர் சொல்றாங்க அரசியல் அமைப்புல இருக்கக்கூடிய உரிமையை யாராலும் பறிக்க முடியாது, நீதிமன்றமும் கூட அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? திமுக ஆதரவாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ கூடிய விரைவில் சட்டங்கள் என்னென்ன கேள்விகள் வந்து ஈடி எடுத்து வச்சதோ அமலாக்கத்துறை எடுத்து வச்சதோ நீதிமன்றத்துல அதுக்கெல்லாம் பதில ரெடி பண்ணிட்டு ஒரு வாரம் பத்து நாள் அநேகமா செந்தில் பாலாஜி இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இல்லப்பா அப்படின்ற நிலைமைதான் அங்க இருக்குதா அப்படின்ற மாதிரி இருக்கு.
அப்ப மீண்டும் வராரா?
வருவாரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. வருவார் என்று அவர்கள் சொல்கிறார்கள், வருவேன் என்று அவரும் நினைப்பதாகவும் தகவல். இதுக்கு மேல என்ன சுத்தி வளைக்கிறதுன்னு தெரியல. ரெண்டாவது, இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிச்சுமை அதெல்லாம் தொண்டர்கள் பார்த்துக்குவாங்க. பணச்சுமை குறைப்பது சில பல அமைச்சர்களால் மட்டும்தான். சோ அதை இவரால் மட்டுமே கவனிக்க முடியும் என்று அப்பா நினைக்கிறார். சோ அப்பாவிற்கு அப்பப்பா என்று சொல்லாமல் அன்போடு பல திட்டங்களை வியூகங்களையும் வகுப்பதற்காக மீண்டும் அமைச்சராகி அந்த செங்கோலை பிடித்து அமருவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு.
நீங்க முன்னாடியே சொன்ன போல சென்னையில வந்து மயிலாப்பூர் எம்எல்ஏ வேலு அவர்களுடைய மகள் திருமணம் வந்து நடைபெற்றது. அந்த திருமணத்துல வந்து பல்வேறு கட்சி பிரமுகர்கள் கலந்துகிட்டாங்க. அப்படி கலந்துக்கும் பொழுது பாஜகவை சேர்ந்த திருமதி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்களும் கலந்துகிட்டாங்க. அப்பொழுது அங்க கனிமொழி எம்பி இருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து பேசி சிரித்து கொண்டு பல விஷயங்களை பேசி பகிர்ந்து கொண்டாங்க அப்படின்றது வீடியோ காணொலி மூலமாக நமக்கு தெரியுது.
அண்ணலும் அவளும் சந்தித்துக் கொண்ட போது பேச முடியவில்லையே,
ஆனா பேசிக்கிட்டாங்க அப்படின்றதான் வீடியோ பார்க்கும்போது தெரியுது.
சும்மா ஒரு இதுக்காக. இருந்தாலும் என்னன்னா, கட்சி தாண்டி, கொள்கைகள் தாண்டி, அந்த காரசாரமான பேச்சுக்கள் தாண்டி ஒரு பொது நிகழ்வுல சந்திக்கிறோம் அப்படின்னா ஒரு மரபு அது. அவர் அதை வந்து விருந்தோம்பல்ங்கிறது தமிழனுக்கே உண்டான அடிப்படை தகுதி அது. எவன் வந்தாலும் சரி அவனை விருந்தோம்பல் நிறைய சாப்பிடுபா, சாப்பிடு சாப்பிடு தொப்பை வளர்த்துட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி மாற்றுக் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து ஒரு விசேஷத்துக்கு வராரு, அழைப்பின் பேர்ல வராங்கன்றப்போ அந்த புன்சிரிப்போட வரவேற்றாங்க பாத்தீங்களா. தயா திராவிட மாடல்.
அதனால வந்து வரவேற்று பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு நம்மளும் கேட்டுக்கிட்டே இருக்கோம், நமக்கு ஒன்னும் கேட்க மாட்டேங்குது.
என்னக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த ஏரியா, எந்த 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 இடத்துல நிக்க போறீங்க, கோயம்புத்தூர் தானா இல்ல வேற இடம் மாத்த போறீங்களா எல்லாம் பேசியிருப்பாங்களான்றது தெரியல.
என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு தெரியல. இல்ல நீங்க யார் கூட கூட்டணி வைக்க போறீங்க, நம்ம யார் கூட வைக்க போறோம் அப்படின்றத பேசியிருப்பாங்களா, என்ன
ம் விசிகா ஒரு பக்கம் இழுத்து நிக்குது, விசிகா இருக்குமா இல்ல அவங்க ஏதோ உங்க பக்கம் வர்றாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்களா என்னன்றது தெரியல.
வர்றாங்களா? அப்படி இன்னும் தரப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா, டிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி போக போறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கோம். மேடம் என்ன நீங்க என்ன திமுக இருக்கீங்க, எத்தனை வருஷம் திமுக இருப்பீங்க, பாஜக பக்கம் வாங்க, அவங்க மாநில தலைவர் ஆகிறோன்ற மாதிரி இவங்க கூட ஆஃபர் கொடுத்துருக்கலாம்.
அவங்க என்ன சொல்லியிருக்கலாம், சரி வரேன் வெயிட் பண்ணுங்க.
அவங்க நான் மாநில தலைவர்லாம் போஸ்டிங்லாம் எனக்கு தேவையில்லை, மத்திய அமைச்சர் இல்லைன்னா மாநில பொறுப்பு ஏதாவது, இது மா தேசிய பொறுப்பு ஏதாவதுன்னா யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட அவங்க சொல்லிருக்கலாம்.
சரி என்ன பேசுனாங்க அப்படின்றது.
நம்ம யூக செய்தியா என்ன வேணா சொல்லலாம், இருந்தாலும் நட்பின் காரணமாக இருவரும் சந்தித்துக் கொண்டார்கள் அப்படிங்கிறது தலைப்புச் செய்தியாக இருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவிற்கு பிறகு தேமுதிக என்கின்ற கட்சி எப்படி ஒரு முந்தைய பலத்தோடு இல்லையா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தருமபுரியில மிக பிரம்மாண்டமாக நடத்தி காட்டியிருக்கிறார்கள். பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. பாரத ரத்னா விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை மத்திய அரசுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நூறு அடி ரோட்டுக்கு அவர் கேப்டன் பேர் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் உள்ளிட்ட, ஆமா ஏன்னா அங்கதானே கட்சி ஆபீஸு, அவருடைய ஆலயம் இல்ல.
கோயம்பேட்டுல இருக்கு நூறு அடி ரோட்டுக்கு ஆபீஸ் இருக்கு, இல்லம் ஆலயம். ஆ
ஏன்னா அந்த விஜயகாந்த் அவர்கள் இறந்த போது அங்கு கூடிய கூட்டம், அந்த ரோடு பிளாக் ஆனது, இதெல்லாம் நானே கண்கூடா போத்து கவரேஜுக்கெல்லாம் போயிருக்கேன் நான்.
கண்டிப்பா
அவ்வளவு கூட்டம். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு அங்கு அன்னதானம் நடைபெற்றது அப்படிங்கறதான் அப்படியே சிலிர்ப்பான விஷயம். இருந்தாலும் அவர் இல்லை அப்படிங்கிறது எல்லோருக்கும் இதா இருந்தாலும் அடுத்த வாரிசுகளை கொண்டு வந்து பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க தேமுதிகவில். அங்கும் வாரிசுகள் அடுத்தடுத்து வர்றாங்க. தேமுதிக சரி சொல்ல வேண்டாம், ஏதாவது அப்ப வாரிசு இல்லையா,
கொள்கை வாரிசு இவங்க, வாரிசு
பிரேமலதா விஜயகாந்துக்கு பையன் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கணும். இருந்தாலும் தேமுதிக அடுத்த கட்டத்திற்கு தேர்தல் கூட்டணியை பத்தி நாங்க முடிவு பண்றோம், அது உங்களுக்குன்னா அறிவிப்புலாம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. தேமுதிக ரெடியாகிறது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து கொண்டே இருக்குது.
ஓகே, இந்த கூட்டத்துல வந்து இன்னும் சில விஷயங்களும் வந்து நடந்திருக்கு. இளைஞரணி தலைவராக, இளைஞரணி செயலாளராக வந்து விஜய பிரபாகர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதே போல வந்து பொருளாளராக, தேமுதிகவுடைய பொருளாளராக முன்னாள் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்நாள் பொருளாளர் சுதீஷ் அவர்களை வந்து கை காட்டியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. கூட்டணி குறித்தெல்லாம் வந்து பிறகு நாங்கள் அறிவிப்போம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் சுற்றுப்பயணங்கள் வந்து நானும் என்னுடைய மகனும் வந்து மேற்கொள்ள இருக்கோம். கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, நீங்க நம்பிக்கையோடு உழைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய களம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் பொதுச் செயலாளர் அவங்க வந்து பேசியிருக்காங்க.
இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயங்க, முக்கியமான மோதிரம் மோதிரம்
என்ன சொல்லுங்க? ஆமா ஆமா ஆமா, கேப்டன் அவர்களுடைய மோதிரத்தை இப்பொழுது இளைய கேப்டனுக்கு அணிவித்து அட்சய திருதி அன்னைக்கு மகிழ்ந்திருக்காங்க தேமுதிக தொண்டர்.
ராமரின் பாதரட்சை எடுத்து பரதன் எப்படி அவருடைய அரியணையில் வைத்து ஆட்சி செய்தானோ அதுபோல அவருடைய மோதிரத்தை எடுத்து இவருக்கு அணிவித்த பிறகு அவருடைய ஆத்மா இவருக்கு உள்ளுக்குள் இறங்கி அந்த புது வீரியத்தை.
ம்
அடுத்த தலைப்புக்கு போலாம்.
தவெக பிஜேபி கூட்டணி ஏற்படுற மாதிரி அரசல் புரசலான தகவல்கள்லாம் வருதே, உண்மையாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் மாநில பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்கிட்ட கேக்குறாங்க. என்னங்க சொல்றீங்க, அரசல் புரசலா தகவலா, தலைவரே நான் தாங்க, என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் ஷாக் ஆகுறாரு.
ஏன் பொசுக்குன்னு இப்படி கேட்டா?
நேற்று தான் நான் வந்து பாரத பிரதமர்
இதுவே பழைய தலைவர் அண்ணாமலை கண்டி கேட்டிருக்கு. இந்த கேள்வி கேட்டிருந்த பிரஸ் மீட் அல்லோல கல்லோலப்பட்டிருக்குங்க.
அப்படி ஃபயர் ஆயிட்டு இருக்கோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நேற்று இருக்க நீங்க வாங்க கேமரா முன்னாடி வாங்க
யார் சொன்னா? அந்த நம்பர் இருக்கா? அந்த நபரோட கான்டாக்ட் நம்பர் இருக்கா? நான் தான் தலைவர், என்கிட்ட தான் பேச.
அப்படின்னு வந்து பேசியிருப்பாங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று தான் நான் பாரத பிரதமர் மோடி அவர்களை மீட் பண்ணிட்டு வந்திருக்கேன், இப்பொழுது காஞ்சி காமாட்சி அவர்களை மீட் பண்ணிட்டு வந்திருக்கேன், இப்போ உங்களை மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தகவல் எதுவும் எனக்கு இருக்க மாதிரி தெரியல, ஃபோக்கஸ் தான் நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த கூட்டணி இதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் வந்து இப்பதான் மீட் பண்ணிருக்கோங்க, அந்த மாதிரி தகவல்லாம் இப்போதைக்கு கிடையாதுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓ இல்லைன்னு சொல்லிட்டாரா?
அதனால தவெக டிவிகே கூட்டணியா அதெல்லாம்
அதாவது ஒரு காமெடி, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு விவேக்கோட காமெடி. அப்படின்னா தவெக ஆரம்பிக்கும் போது அப்படியே ஜெய்ஜாண்டிக்கா அந்த இப்போ கூட அப்படிதான் இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா two hundred rupees with biryani and with இப்பெல்லாம் கூலிங் பீர்ன்ற மாதிரி போய் நிக்குது. ஒரு பக்கம் அப்படி போயிட்டு இருக்கும்போது எந்த விதமான ஒரு அறிவிப்பு, அதாவது ஆஃபர்ஸுமே இல்லாம அப்படியே தெறிக்க தலை தெறிக்க இந்த நெஞ்சத்தை பிளந்து என் நெஞ்சத்தில் ராமர் தான் இருக்கிறார் என்று அஞ்சு ஆஞ்சநேயர் காட்டாரு பாத்தீங்களா, அந்த அளவுக்கு கொடூரமான ரசிகர்களா இருக்கிறாங்க தாவேக்காவில. சோ அப்படிப்பட்ட தாவேக்காவில் இருக்கிற ஒரு தலைமை நல்ல முடிவா எடுத்து அதிமுகவோட கூட்டணின்றது எந்த அளவுக்கு பேசுனாங்க. கணிந்தவர்கள் இல்ல அப்படி இல்லை, நான்லாம் சர்வேலாம் எடுத்துட்டேன், நூத்தி ஐம்பது தொகுதி நம்ம தான், டிவிகே தான், ஓட்டு போடா ஓட்டே இல்லாதவங்க கூட நூறு ஓட்டு போடுவா, அதெல்லாம் எங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசியிருக்காரு. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பான்னு சொல்லி இபிஎஸ் வேற மாதிரி போயிட்டு அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது அமைந்த பிறகு ஐயோ என்னடா எங்கேயுமே போல, திமுக பக்கம் போக முடியாது, அதிமுக பக்கம் போக முடியாது, நம்ம என்னடா எதில் ஒன்று பேசாம ஆந்திரா பக்கம் போயிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சாரு, கேரளா பக்கம் போயிடலாமான்ற மாதிரி யோசிச்சாருன்னு சொல்லப்படுது. ஆனால் இப்பொழுது பாஜகவோடு இணைகிறாரா அப்படின்ற கேள்வி வந்திருக்கிறது. கனியுமா பொறுத்து. இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
இது சைட் லைட்.
இது சைட்லைட்ஸ். நன்றி.
நன்றி.